என்னாச்சு என் பேரனுக்கு? என்னத்துக்கு இப்படி உம்முன்னு இருக்கான்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என் பேரனை பத்தி எனக்கு தெரியாதா? என்கிட்ட எம்பிட்டு சந்தோஷமா பேசுவான். இப்ப உம்முன்னு இருக்கான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குத்தானே செய்து. என்னன்னு சொன்னா தானே தெரியும். ஆச்சிட்டு சொல்லுங்க, என்னன்னாலும் ஆச்சி தீர்த்து வச்சிடல, என்னன்னு சொல்லியா?
நேற்று எங்க அப்பா கூட புது வீட்டுக்கு போனோமா, அங்க நிறைய ரூம் இருந்துச்சு தெரியுமா?
அதுல என்ன, சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. நிறைய ரூம் இருந்தா நீயும் அண்ணனும் ஓடி பிடிச்சி விளையாடலாம்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பழைய வீட்லையும் அப்பா, அனிதா அம்மா, அண்ணன், நானு எல்லாரும் ஒரே ரூம்ல படுத்துக்குவோம் தெரியுமா? இந்த வீட்லையும் அனிதா அம்மா, அண்ணன், அப்பா எல்லாரும் ஒரு ரூம்ல இருக்காங்க தெரியுமா? நானும் அம்மாவும் தான் தனியா இருந்தோம். அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. எப்போ அப்பாவும் அம்மாவும் ஒரே ரூம்ல என் கூட சேர்ந்து விளையாடுவாங்க. உங்ககிட்ட தானே கேட்குறேன், எதுவுமே சொல்ல மாட்டேக்கா.
அதுவாயா, அம்மாக்கு இடையில உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, அதான் அம்மா தனியா ரூம்ல படுத்தே பழக்கப்பட்டுட்டா. இப்ப பாரு, தாத்தா ஆச்சி கூட இங்க வந்து படுக்க சொன்னாலே வரமாட்டா. உங்க அம்மைக்கு தனியா இருக்கிறது தான் பிடிக்கும், அதனாலதான் தனியா இருக்கா, வேற ஒண்ணும் இல்ல. நீ எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்காத. இங்க பாரு, அக்கா வந்திருக்கா பாரு, அவட்ட பேசு.
அஸ்வினி, நீ எப்போ வந்த? நான் உன்னை நேத்து அத்திட்ட கூட்டு வர சொன்னேன் தெரியுமா? நீ கூட்டிட்டு வர சொன்னேன்னு தான் அம்மா கூட்டிட்டு வந்துச்சு.
சரி, அருண் வரலையா?
அருண் அண்ணே வரல, அவனுக்கு நேத்தே காய்ச்சல் இருந்துச்சா, அதான் அம்மா வெயில்ல போக வேண்டாம்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் தான் வந்தோம்.
சரி வா, நம்ம ரூம்ல போய் விளையாடுவோம், சரியா?
ஆ சரி.
பாத்தீங்களா நீ இத்தனோண்டு இருந்துட்டு என்னெல்லாம் பேசுறான்னு. எனக்கு இவனை நினைச்சாலே பயமா இருக்கு.
ஐசு, இப்போ உள்ள குழந்தைங்கெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்க. உன் மகனுக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சிட்டு இன்னும் அவன்கிட்ட எதையும் மறைக்க வேண்டாம். நீ எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லிரு.
ஆமாட்டி, உன் மைனி சொல்றதுதான் சரின்னு படுது. அவன் என்கிட்ட தொலைச்சு தொலைச்சு கேட்கும்போது என்ன சொல்லனே எனக்கு தெரிய மாட்டுக்கு. அம்மா, அவன்கிட்ட ஏதாவது சொல்ல போய் அவனுக்கு அனிதா மேலையும் அருண் மேலையும் பிடிப்பணம் இல்லாம போயிட போகுது. அவன் மனசுல எதையாவது கற்பனை பண்ணிக்க கூடாது. எம்மா, தேவையில்லாத குழப்பத்தை எதுக்கு உண்டு பண்ணணும்? எனக்கு சங்கடமா இருக்குமா.
நீ சொல்றதும் யோசனையா தான் இருக்கு. குழந்தைங்களுக்கு இடையில எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. இவனுக்கு அவனை பிடிக்காம போயிடக்கூடாது. எனக்கும் மனசு ஏதோ உறுத்தலா தான் இருக்கு. ஆனா உன் மகன் அவனா யாராவது சொல்ல தெரிஞ்சுக்கிட்டானா நாளைக்கு அதுவும் பிரச்சனை தானே. அம்மா, என் மனசுல எந்த விதர்ப்பமும் இல்லை. நான் எப்படியோ அப்படித்தான் அனிதா. நான் அருணையும் அப்படித்தான் பார்க்கறேன். அருணும் என்கிட்ட ரொம்ப பாசமா இருக்கான். இவனை நான் எந்த அளவுக்கு பார்க்கறேனோ அதே அளவு தான் அருண் மேலையும் பாசத்தை வச்சிருக்கேன். இவங்க ரெண்டு பேரையுமே என்னால விட்டு கொடுக்க முடியாது. ஆனா இவன் பேசுற பேச்சை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. இவங்கிட்ட உண்மையை சொன்னாலும் பிரச்சனை தான். இவன் அருண் மேல வெறுப்பு வந்துடக்கூடாது இவனுக்கு. எனக்கு அதுதான் யோசனையா இருக்கு.
சே சே, அஸ்வினு பார்க்க தான் அப்படி இருக்கிறான். ஆனா ரொம்ப நல்ல பையன். அதெல்லாம் அருணை எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டான்.
உங்க பேச்சை கேட்டா எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு அண்ணி. ஆனா எனக்கு மனசுக்குள்ள ஒரே குழப்பமா இருக்கு. நேத்தே இவன் என்கிட்ட வந்து கேட்டான், ஏமா நீ மட்டும் இந்த ரூம்ல இருக்கிறேன்னு. எனக்கு அப்பவே தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன சொல்லனே தெரியல. சின்ன பிள்ளை மனசுக்குள்ள எதையாவது நினைச்சுக்கிட்டு அவனா ஏதாவது கற்பனை பண்ணிக்க கூடாதுன்னு பயமா வேற இருக்கு. சேட்டி, தேவையில்லாம நீ குழம்பிக்கிற. என் பேரன் மனசளவுலயே சரி ரொம்ப நல்லவன்டி. அவன்கிட்ட நிறைய நல்ல குணம் இருக்கு. அவன் கண்டிப்பா உன்னை புரிஞ்சுக்குவான்.
ஆமா ஐசு, அத்தை சொல்றதுதான் சரி. அவன் கண்டிப்பா ஒன்னு புரிஞ்சுக்குவான். தேவையில்லாம குழம்பாத. வா, உனக்கு டீ போட்டு தரேன்.
என்ன அண்ணி, நீங்க இப்பதான் வேலையில இருந்து வந்திருக்கீங்க. நான் டீ போட்டு தரேன், வாங்க. ஆரம்பிச்சிட்டீங்களா? மைனியும் நாத்தனாரும் ஒருத்திக்கு ஒருத்தி விட்டு கொடுக்க மாட்டேல. ரெண்டு பேரும் போட வேண்டாம், நீங்க போய் பேசிட்டு இருங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன். என்னம்மா நீ, அப்பா எங்கம்மா? எங்கேயாவது டீ கடையில உட்காந்துருப்பாரு. அவருக்கு நேரம் போகணும்ல, வயசானதான் ஆச்சு. அவருக்கு வீட்டுல இருக்கவே பிடிக்கல. உன் மாமன் வந்தானா கூட மாட சேர்ந்து விளையாடுவாரு. இப்போ தனியா இருந்து இருந்து போர் அடிக்குதான், அதான் யார்கிட்டயாவது போய் பேசிட்டு இருந்துட்டு வருவாரு. ஆமாம்மா, என்ன செய்யறது, வயசானாலே நேரம் போகாதுல்ல. சரி, உன் மாமியா எப்படி இருக்கா? நல்லா இருக்கலா? ஐயோ, அதை ஏமா கேக்குற, என்னன்னே தெரியல. அத்தைக்கு கொஞ்ச நாளா எங்க ரெண்டு பேரையுமே பிடிக்க மாட்டேக்கு.
எல்லாம் சரியாயிரும். எல்லாம் உன் நாத்தனார்காரி சொல்றதா இருக்கும். வேற என்ன செய்ய, கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாம் தன்னாலே சரியாயிரும்.
ஆமா அண்ணி, கேட்கணும்னு நினைச்சேன். உங்க அம்மா அப்பாலாம் இங்க இருக்காங்களா, இல்ல மறுபடியும் உங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டாங்களா?
அவங்களுக்கு என்ன, நினைச்சா இருப்பாங்க, இல்லைன்னா கிளம்பி அங்க போயிருவாங்க. இப்ப போய் மூணு மாசம் ஆகுது, இன்னும் வரல.
சரி வாங்க அண்ணி.
அனிதா, நீ இந்த சுடிதார்ல எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா?
போங்க தான், சும்மா சொல்லணும்னு சொல்லாதீங்க, ஐஸ் வைக்கிறீங்க அப்படித்தானே?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நிஜமா தான் சொல்றேன். இந்த சுடிதார்ல நீ ரொம்ப அழகா இருக்க. நீ அடிக்கடி சுடிதார் போட்டதே கிடையாதா? இத பார்த்த உடனே வித்தியாசமா இருக்கு.
ஐயோ அதான் திங்ஸ் எல்லாம் அங்கேருந்து இங்கே எடுத்துட்டு வரணுமேன்னு சொல்லிட்டு இதுதான் ஈஸியாக இருக்கும்னு இந்த ட்ரெஸ்ஸை போட்டேன். அதுக்கு இம்புட்டு ரொமான்ஸா?
இந்த வீடு என்னோட எத்தனை வருஷ கனவு தெரியுமா? இதுல நாம எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன். இப்பதான் இந்த ஆசை நிறைவேறுச்சு. அதுவும் இன்னும் அம்மா வேற போய் கூப்பிடணும். என்னதான் சொல்ல போதோ, நினைச்சாலே வயித்துக்குள்ள என்னமோ பண்ணுது.
ஆமாத்தான், நாம் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்.
அஸ்வினு, டேய், நீ எப்ப வந்த?
என்னாச்சுடா? வாடா அம்மட்ட வா. அஸ்வினு நில்லுடா, அம்மா பார்க்காம போற, என்னாச்சுடா? என்னாச்சுங்க இவனுக்கு? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம போறான். என்னடி என்னாச்சு? என்கிட்ட எதுவுமே பேசாம போறான்? தெரியல அனிதா, விடு. அவன் ஏதாவது கோவத்துல இருப்பான். அங்க எங்க அண்ணன் பொண்ணுகிட்ட சண்டை, அந்த கோவத்திலே வந்தானா அதான் உன்கிட்டையும் கோவத்தை காட்டியிருப்பான்.
என்ன ஐசு சொல்ற? அங்க சண்டை போட்டுட்டா வர்றான்?
ஆமாத்தான், அவனுக்கு வேற வேலை வேணுமே. அவ என்ன வச்சிருக்காளோ அதை தான் கேட்குறான். அவ கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா. உடனே அங்க சண்டை போட்டுட்டு ஐயா இங்கே வந்துட்டாரு. விடுங்க, தன்னால சரியாவான். நிஜமாவாடி சொல்ற? வேற எதுவும் இல்லைல்ல? ஐயோ அனிதா, நீயே ஏதாவது கற்பனை பண்ணிக்காத, கொஞ்ச நேரத்துல சரியாயிருவான். சரி, எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துட்டீங்களா இல்லையா? இன்னும் பாக்கி இருக்கு. அதுவும் இல்லாம அத்தையை வேற கூப்பிடணும், என்ன சொல்றாங்களோ தெரியல. சரி, அருணுக்கு காய்ச்சல் விட்டுருச்சா? என்ன பண்றான்? தூங்குறானா முழிச்சிருக்கானா? அவன் தூங்கிட்டு இருக்கான் ஐசு. நீ பாத்துக்க பசங்களை, நாங்க போய் இன்னும் கொஞ்சம் இருக்கு எடுத்துட்டு வரோம். சரி அனிதா, நீங்க போயிட்டு வாங்க. டேய் அஸ்வின், டேய் இங்க வாடா. உனக்கு என்னடா பிரச்சனை? ஏன்டா இப்படி நடந்துக்கிற? அம்மா உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, நீ பேசாம கண்டுக்காம போயிட்டே இருக்க. எனக்கு எதுவும் பிடிக்கல, யாரும் என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம், நீ பேசாம இருக்கியா? ஏன்டா இப்படி நடந்துக்கிற? அனிதா அம்மா உன் மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்கா தெரியுமா? ஏண்டா இப்படியெல்லாம் இருக்காதடா, அண்ணன் பாவம்டா. இதெல்லாம் பார்த்தா அண்ணன் கஷ்டப்படுவான்ல.
எப்ப பாரு அனிதாமா அனிதாமா அனிதாமா. அப்ப நீ யாரு? எனக்கு எதுவும் பிடிக்கல. என்னைய பேசாம இருக்க விடுறியா?
டேய், அறிவில்லாம ஏதாவது உளறிட்டு இருக்காத. உனக்கு யார் என்ன சொன்னா? எதை கேட்டு நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
அத்தை தான் சொன்னா, உங்க அம்மா இந்த வீட்ல ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே அனிதா அம்மா தான். உங்க அம்மாக்கு அறிவே கிடையாது. அனிதா அம்மாவை வீட்டுக்குள்ள சேர்த்ததுனால தான் உங்க அம்மா இப்படி ஓடமா கிடக்குறான்னு சொன்னா. போதுமா? என்னை ஏன் டார்ச்சர் பண்ணுத?
என்னடா சொல்ற? அத்தையா உன்கிட்ட இப்படி சொன்னா? அவளுக்கு இருக்கு இன்னைக்கு.
ஆமா, அத்தை தான் சொன்னா. அப்பா என்னைக்காவது உன்னை கட்டி பிடிச்சிருக்கா? நான் வந்துட்டு இருக்கேன், அனிதா அம்மாவை தான் அப்பா கட்டி பிடிச்சிருக்கு. உன்கிட்ட சிரிச்சே பேச மாட்டேங்குது. நீயும் ஒரே ரூம்ல தான் எப்பவும் உட்கார்ந்துருக்க. உன்னை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அத்தை சொன்னது சரிதானே?
இங்க பாரு, நீ என் செல்லம்ல, சும்மா தேவையில்லாம மனசுல எதையாவது நினைச்சி குழம்பிக்காத. அத்தை சரியில்லை, உன்கிட்ட அவ தப்பு தப்பா சொல்லியிருக்கா. அனிதா அம்மாவும் அம்மாவும் சந்தோஷமா தான்டா இருக்கிறோம். சும்மா தேவையில்லாத எதையாவது கற்பனை பண்ணிக்காத. அனிதா அம்மா உன்னை எந்த அளவுக்கு பாத்துக்கிறா, உன் மேல எம்புட்டு பாசமா இருக்கா. நீ இப்படி கோவப்படலாமா?
அனிதா அம்மா என் மேல பாசமா தான் இருக்கா. ஆனா உன்கிட்ட எப்பமாவது பாசமா இருக்காளா? இல்லல்ல. உன்னைய ஏதாவது கண்டுக்கிறாளா? இல்லல்ல. எப்பவும் அவளே தான் அப்பாட்ட பேசிட்டு இருக்கா. அப்போ அத்தை சொல்றது சரிதானே?
ஏய் செல்லக்குட்டி, தேவையில்லாம கண்டதையும் நினைச்சிக்காத. ஏய், அம்மா சந்தோஷமா தான்டா இருக்கேன். அருணும் நீயும் இருக்கும்போது எனக்கு என்ன குறைச்ச? நீ இப்படிலாம் இருந்தேன்னு வச்சுக்கோ, அண்ணங்கிட்ட உனக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும். அண்ணனும் நீயும் எப்பவும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும், அதுதான் அம்மா ஆசை.
நான் அண்ணங்கிட்டலாம் ஒன்றும் சண்டை போடல. ஆனா யாருமே உன்னை கண்டுக்க மாட்டேங்காங்கன்னு தான் எனக்கு மனசு சங்கடமா இருக்கு தெரியுமா? நீ ஒன்றும் பேச வேண்டாம். நீ எப்ப பார்த்தாலும் இப்படித்தான் எல்லாத்துக்கும் அது வேணும் இது வேணும்னு செஞ்சுட்டே இருப்ப. ஆனா உன்னை யாருமே கண்டுக்க மாட்டேங்காங்க. எனக்கு ஒரு மாதிரி அழுக அழுக வருது. என் கூட எதுவும் பேசாத.
என் செல்லக்குட்டி, என் அஸ்வின் செல்ல அழுதா அம்மாவும் அழுதுருவல்ல. அஸ்வினோட அம்மா எப்பவும் ஹாப்பியாக தானே இருக்கேன். தேவையில்லாம அழாதடா, அம்மாக்கு சங்கடமா இருக்குடா.
நீங்க யாரும் என்கிட்ட பேச வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு தெரியுமா? அஸ்வினி, எதுக்குடா அழுற? என்னடா ஆச்சு? எதுக்குமா அவன் அழுறான்?
ஒன்றும் இல்லடா, அவனுக்கு தான் சின்ன தலைவலி வந்தா கூட தாங்க முடியாதுல்ல, என்னமோ தலைவலிக்கு தான். அதான் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தான். சரி வாடா தைலம் தேய்ச்சி விடுதேன், அண்ணனுக்கு காய்ச்சலாக இருந்துச்சுல, அதனால உனக்கும் காய்ச்சல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் நீ வந்துட்ட.
என்னடா தம்பி நீ எம்புட்டு நல்லா பேசுவ, தலைவலிக்கு யாராவது அழுவாங்களா? நீ தைலம் தேய்ச்சா சரியா இருந்துருமா? நீ வடியா, அண்ணன் உனக்கு தேய்ச்சி விடுறேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, உன்னை பார்த்ததுமே எல்லாம் சரியாயிட்டு தெரியுமா? நீ சாப்பிட்டியானே? இல்லடா தம்பி, நீ ஆச்சி வீட்டுக்கு போயிருந்தியா? நீ வந்ததும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு இருந்தேன் தெரியுமா? நானும் உனக்காக தான் ஆச்சி வீட்டுல சாப்பிடல தெரியுமா? டீ குடிச்சேன், அப்புறம் அண்ணன் கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் தெரியுமா? ஆச்சி எப்படிடா இருக்காங்க? ஆச்சி நல்லா இருக்காங்க, செடிக்கா நல்லா இருக்கா. உன்னை தான் கேட்டா தெரியுமா, அருண் ஏன்டா வரல அப்படி சொல்லி கேட்டா. நீ சொல்லிட வேண்டியதானே, அருண் இன்னொரு நாள் வருவான், அருணுக்கு காய்ச்சலா இருக்கு அப்படி சொல்லிருக்கலாம்ல. மாமா என்னைய கேட்டாங்களா? மாமா இல்லனே, மாமா வேலைக்கு போயிட்டாங்க தெரியுமா, அத்தை தான் இருந்தாங்க. உனக்கு காய்ச்சல் விட்டுட்டானே, சரியாட்டா? நாளைக்கு ஸ்கூலுக்கு ஓடுவியா? ஆமாடா, இப்போ காய்ச்சல் விட்டுச்சு, நாளைக்கு ஸ்கூலுக்கு ஓடுவேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் சரியா? சரிண்ணே. ஐயோ அம்மா, நீ பார்த்துட்டே இருப்பியா? அண்ணனுக்கும் எனக்கும் சேர்த்து சாதம் எடுத்துட்டு வா, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அண்ணனுக்கு மாத்திரை கொடுத்து கொஞ்ச நேரம் தூங்க வைக்கணும், அப்பதான் காய்ச்சல் நல்லா சரியாகும் தெரியுமா?
சரிடா செல்லம், ரெண்டு பேரும் இருங்க, அம்மா போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா. தம்பி நீ அழவே கூடாது சரியா? நீ அழுதா அண்ணனுக்கு கஷ்டமா இருக்குடா. ஆ சரிண்ணே, நீயும் அழக்கூடாது சரியா? சரிடா தம்பி, நானும் அழமாட்டேன், நீயும் அழாத சரியா? நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கணும். ஆ சரிண்ணே. உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குடா. நீயும் நானும் சேர்ந்து ஒரே ரூம்ல நம்ம படுத்துக்குவோம் சரியா? ஆ சரிண்ணே. சரிடா, வா நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் அண்ணன் மாத்திரை போட்டோம்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்குவோம் சரியா? ஆ சரிண்ணே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ரேவதி சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க, thank you so much. என்ன ரேவதி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ராதிகா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் குட்டி, அருண் குட்டி வேற லெவல் வேற லெவல் காமெடி சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister.
Hi Radhika aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். அஸ்வின் குட்டி, அருண் குட்டி வேற லெவல் சொல்லியிருக்கீங்க. Thank you. Hi Radhika aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Hi cook with Meena, very nice அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Ashwin and Arun has good habits in the small age அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்க்கா. ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹஜிகா சகோதரி, நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi ஹஜிகாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஹஜிகா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? என்ன ரொம்ப பிஸியா?
ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐசு எப்பவுமே நல்லவதான். அஸ்வின் அருண் சூப்பர்டா செல்லங்களா, லவ் யூடா, வரேன் ஒரு நாள் கண்டிப்பாக கூப்பிடுங்க என்னைய அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்க்கா, கண்டிப்பாக கூப்பிடுறோங்க்கா. என்ன தெய்வமக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எப்பவுமே ஐஸ் மட்டும்தான் நல்லவா? அப்போ நான் என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much மா. ஹாய் தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் மாசிலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஹாய் ஐஸ்வர்யா, ஹாய் அத்தான், ஹாய் அனிதா, ஹாய் அருண், அஸ்வின், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு வீடியோவில் கமெண்ட் பண்ணணும், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். நான் உங்ககிட்ட பேசுறது நம்ம ஃபேமிலியில் ஒருத்தங்களோட பேசுகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது எனக்கு. அதனால தான் நான் அப்படி பண்ணிகிட்டே தான் இருப்பேன். கவலைப்படாதீங்க. நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் மேலே ரொம்ப அக்கறையாக பாசமாக அன்பாக இருக்கீங்க. எல்லாருக்கும் I love you, I love you Sri, I love you Arun, I love you Ashwin, I love you Anitha, I love you அத்தான். எல்லாருக்கும் I love you. Video ரொம்ப ரொம்ப அருமை. அஸ்வின், அருண் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் புது வீட்டுக்குள்ளே உங்களோட ஃபோட்டோவை பார்த்ததும் நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டுன்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கேன். ஐஸ்வர்யா, அனிதா, அத்தான் பாடுற பாட்டு செம்மையாக இருக்குது. ஐஸ்வர்யா பாடுறதும் செம்மையாக இருந்துச்சு. பாட்டு வேற லெவல், செம்மையாக பாடுறீங்க. நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் இங்கே, மீண்டும் மீண்டும் நீ தான் இங்கு வேண்டும். இந்த பாட்டை நாளைக்கு ஐஸ்வர்யாவும் அனிதாவும் பாடணும்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கேன். Thank you so மச்மா. எப்படிமா இருக்க? I love யூமா.
நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே? மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். என்ன மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு அவ்வளோதான் படிக்க தெரியுது. நான் இந்த பாட்டை இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன், சும்மா படிச்சிருப்பேனா இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு உங்களை மாதிரிலாம் எனக்கு படிக்க தெரியாது. ஓகே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so மச்க்கா.
நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே? விரிகிற வரையினில் கதைகளை படித்தது நினைத்ததே நினைத்ததே, முடிகிற கதையினை தொடர்ந்திட மனம் இங்கு துடிக்குதே துடிக்குதே.
மாசிலாக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவ்வளோதான் எங்களுக்கு பாட தெரிஞ்சிச்சு. நாங்கள் ஒன்றும் சிங்கர் இல்லை. I love you so மச்க்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் மாஸ்லாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much மா. ஹாய் மாஸ்லாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம ஃபேமிலின்னு சொன்னதுக்கு ரொம்ப thank you. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீங்களும் அஸ்வின் அருணோட ஃபேமிலி தான், சரியா? I love you so much மா.
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi my sweetheart family அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so மச்க்கா.
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்கள்லாம் எப்படி இருக்காங்க? I love you so மச்க்கா. என்ன அபிதாக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so மச்க்கா.
Hi Abitha aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much. Hi Abitha aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much aunty.
Hi Alini, எப்படிமா இருக்க? ஹாய் ஐசு, அத்தான், அனி, அருண், அஸ்வின் செல்லம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அத்தான் வீட்டு ஹாலில் போட்டோ சூப்பர். அஸ்வின் அருண் குழந்தைகளுக்கு செய்யும் உதவி சூப்பர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு செல்லமே. அப்புறம் என்ன அனி, அதான் ஐசுவே சொல்லிட்டாங்களே அத்தானோட டூர் போகலான்னு. சரி கோவிச்சுக்காதீங்க அனி செல்லம், உங்க அத்தானை நீங்களே வச்சுக்கோங்க, நான் டூருக்கு கூட்டிட்டு போல, ஓகேவா? ஆனாலும் என்னோட ஹார்ட்டை உடைச்சிட்டீங்க அனி. அஸ்வின் காமெடி சூப்பர் செல்லம், super story, love you all so much, good night உமான்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுக்க. Thank you so much Yazhini.
Hi அல்னிகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஹார்ட்டை நான் உடச்சிட்டேனா? பரவாயில்ல பரவாயில்ல, நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து வாங்க. I love you so மச்க்கா. அத்தான் கூட உங்களை டூர் அனுப்பலைன்னு கோவமா? பரவாயில்ல, அத்தான் கூட பைக்கில் ஜாலியாக டூர் போங்க. Okay, I love you so much. என்ன யாழியக்கா எப்படி இருக்கீங்க? ஹார்ட் உடஞ்சி போச்சாமே, எதுக்கு அத்தான் கூட போகலனா? அவ என்ன சொல்றது, நான் சொல்லிட்டேன்ல, அதெல்லாம் போயிட்டு வாங்க ஜாலியா. I love you so much.
Hi Yazhini அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much மா.
ஹாய் யாழினி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much மா.
ஹாய் சித்ரகலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நிறைய ஹார்ட் போட்டிருக்க, சூப்பர் செல்லக்குட்டி. நல்ல பழக்கம். நாம் எல்லாத இல்லாதவங்களுக்கும் கொடுத்தால் நமக்கு கடவுள் எப்பவும் துணை இருப்பார். I love you செல்லக்குட்டி உமான்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much Chitrakala. எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
என்ன சித்திரகலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்க்கா. சித்திரகலாக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much.
Hi Chitrakala சித்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much. Hi Chitrakala சித்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின், அருண், அம்மா, அப்பா எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஹாய் சங்கீதா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. அஸ்வின் செல்லம் சூப்பரா பேசுறாங்க. அனிதாக்கா, ஐஸ்வர்யாக்கா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் எல்லாரும் சூப்பரா பேசுறாங்க. அஸ்வின் செல்லம், அருண் செல்லம், good habit both of you. Arun செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much. Uma உமான்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கேன். அனிதாக்கா, ஐஸ்வர்யாக்கா, I love you so much both of you. Uma Uma, Aravind மாமா, I love you so much. Uma Uma. Hi Aishwarya அம்மா, அனிதா அம்மா, அப்பா, அருண் தம்பி, அஸ்வின் தம்பி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? My family, I love you so much both of you. Uma உமான்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கான். சூர்யா, I am fine மாமா. அரவிந்த் மாமா, your smile so cute, you are really great மாமா. அரவிந்த் மாமா, உங்களை கொழுந்தியா உங்களை பிரேக்கப் பண்ணிட்டான்னு சொல்லி ஹார்ட் போட்டிருக்கேன். எதுக்கு கொழுந்தியாளுக்கு என்னாச்சு? உனக்காக பாட்டு பாடலன்னு கோபமா? உனக்காக ஸ்பெஷலா ஒரு பாட்டு அப்புறம் தனியா பாடுறேன். Okay, I love you so மச்மா.
Hi சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூர்யா எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? லவ் you so மச்மா. என்ன சங்கீதாக்கா எப்படி இருக்கீங்க? எதுக்கு இந்த பிரேக்கப்பு? ஹாய் சூர்யா, எப்படிம்மா இருக்க? லவ் you so மச்மா.
ஹாய் சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much. Hi சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much. Hi சூர்யாண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐஸ் அக்கா, அனிதா அண்ணா, ஹாய் குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அஸ்வின் செல்லம், பாயாசம் சூப்பராக இருந்துச்சு. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் ரெண்டு பேருக்கும் நல்ல பழக்கங்கள் நிறைய இருக்கு. Lovely, love you so much. Uma, புது வீட்டில் ஃபோட்டோ பிரேம் சூப்பராக இருக்கு. பாட்டு நல்லா பாடுறீங்க அண்ணா. எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so மச்க்கா.
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஃபோட்டோ ஃப்ரேம் நல்லா இருந்துச்சா? I love you so மச்க்கா. தேங்க்யூக்கா. என்ன லட்சுமி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபோட்டோ நல்லா இருந்துச்சா? தேங்க்யூக்கா.
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நல்ல பழக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூம்மா. ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா.
Hi Tamil versus very interesting cartoon nice sharing அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much Anna. Hi Vasanthi, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? Hi Aisu sister, I'm Vasanthi, Sri Lanka. How are you and the family? Anitha sister, how are you? மாமா it's very good to baby, how are you? I love you அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கேன். Thank you so மச்மா. நாங்கள் நல்லா இருக்கோம். நீ எப்படிமா இருக்க?
ஹாய் வசந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்க்கா. ஹாய் வசந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்க்கா.
Hi Vasanthi அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்மா. ஹாய் வசந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்மா. உங்க எல்லாருக்கும் எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல நானும் அஸ்வினும் உங்களை சந்திக்கிறோம். பாய். உங்க எல்லாருக்கும் எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோல நானும் அண்ணாவும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.